வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாகும் சம்பவங்களை தடுப்பதற்கு இதுவரையில் அரசாங்கம் போதிய அளவு நடவடிக்கை எடுக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வாய்மூலம் விடைக்கான கேள்வி நேரத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், நாட்டில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவது அரசாங்கத்தின் அடிப்படை பொறுப்பு என்ற போதிலும் நாடு முழுவதிலும் இடம்பெறும் துப்பாக்கிச் சூடு, கொலை மற்றும் அச்சுறுத்தல்களை தடுப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளது. பல தடவைகளில் தாம் உட்பட சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ள போதிலும் உரிய தீர்வுகள் இதுவரையில் கிடைக்கவில்லை. கடந்த எட்டு மாதங்களில் எழுபத்தி ஒன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். நாட்டில் அதிகரிக்கும் வன்முறைக்கும் தேசிய பாதுகாப்பிற்கும் தொடர்பு இருப்பதனை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லையா? மக்களின் பாதுகாப்பிலேயே நாட்டின் பாதுகாப்பு தங்கியுள்ளது. போதைப்பொருள் பிரச்சினைகளை முன்னிறுத்தி சில குழுக்களுக்கு இடையிலான மோதலில் அவர்களது குடும்பத்தினரும் சாதாரண மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். அத்துடன் கடுமையான உயிர் அச்சுறுத்தல் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிலருக்கு தங்களது அரசியலை முன்னெடுக்க முடியாது போயுள்ளதுடனும் அச்சுறுத்தல்களால் அதிகாரிகளும் பதவி விலகி இருக்கின்றனர். அண்மையில் துசித கலலுவும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருந்தார். எவ்வாறாயினும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ள மக்கள் பிரதிநிதிகளையும் மக்களையும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தெளிவான திட்டம் ஒன்றையும் முன்வைக்கவில்லை. எனவே எதிர்காலத்தில் இது குறித்து எவ்வாறான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கப் போகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்து உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, குற்ற கும்பல் உறுப்பினர்களுக்கு இடையிலான மோதலில் விளைவாக பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதுடனும் இதற்கு பின்னணியில் சில அரசியல் கட்சிகளின் தலையீடு இருப்பதாகவும் புலனாய்வு அறிக்கை தெரிவிக்கின்றன. மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டு துப்பாக்கி கைப்பற்றப்பட்டுள்ளன. இதுகுறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதிக குற்றங்கள் இடம்பெறும் ஐம்பத்தி இரண்டு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடனும் பதினைந்து விசேட அதிரடிப்படை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. நாடு தழுவிய ரீதியில் குற்றக்குழுக்கள் தொடர்பில் தகவல்களை புலனாய்வு பிரிவினர் ஊடாக சேகரிப்பதுடனும் பல்வேறு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அத்துடன் வெளிநாடுகளிலிருந்து குற்ற செயல்களை வழிநடத்துபவர்களையும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புடன் அரசாங்கம் செயல்படுகிறது. குற்ற குழுக்களுடன் தொடர்புடைய காவல்துறையினர் குறித்து விசாரணைகள் இடம்பெறுவதுடனும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு மேலும் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாடு தழுவிய ரீதியில் இருபதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. தற்பொழுது நிலவும் மழையுடனான காலநிலையால் டெங்கு நோய் மீண்டும் அதிகரித்துள்ளது. இரத்தினபுரி, கண்டி, மட்டக்களப்பு, திருகோணமலை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலிருந்து அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்த போதிலும் மே மாதத்தில் இதுவரை பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை டெங்கு நுளம்பு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜூன் முதல் டிசம்பர் வரையிலான காலப்பகுதிக்கு மின்சார கட்டணத்தை பதினெட்டு சதவீதத்தால் உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கசடி சில்வா தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பதிவு ஒன்றில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர் ஒன்பது சதவீதமாக அதனை பராமரிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஜனாதிபதியும் இது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை மின்சார சட்டமும் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை மின்சார சபை சட்டமும் ஆகியவற்றின் அடிப்படையில் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் ஒப்புக்கொள்ளப்பட்ட சூத்திரத்தை அரசாங்கம் கடைபிடிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கசடி சில்வா வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் மற்றும் வடமாகாண கடற்படை தளபதிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள தீவுகளுக்கான போக்குவரத்து வசதிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களை தடுப்பது தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் சில பகுதிகளில் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம், நுவரேலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. இதேவேளை கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட நிலச்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வட்டார வாரியாக வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் நாற்பது சதவீதமானோர் தொடர்பான தகவல்கள் இதுவரையில் தங்களுக்கு கிடைக்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்கா இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூன் இரண்டாம் தேதிக்குள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி விரைவில் குறித்த வேட்பாளர்களின் பெயர் விவரங்களை அனுப்புமாறு தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளால் அரசியல் கட்சிகளுக்கும் சுயேட்சை குழுக்களுக்கும் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சமாதானத்தை முன்னெடுப்பதற்காகவே போரை முன்னெடுத்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் உள்ள இராணுவ நினைவு சின்னத்திற்கு முன்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்திருந்த இராணுவ நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நேற்று முன்தினம் இராணுவ நினைவு சின்னத்திற்கு முன்பாக இராணுவ வெற்றி தேசிய நிகழ்வு இடம்பெற்றிருந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் கடந்த பதினெட்டாம் தேதி குறித்த இடத்தில் இராணுவ நினைவேந்தலை நடத்தும் பாதுகாப்பு அமைச்சுக்கு எழுத்துப்பூர்வ கோரிக்கை எழுப்பப்பட்டிருந்த போதிலும் அனுமதி வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்ற இராணுவ நினைவேந்தலில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கருத்து வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, யுத்தம் என்பது ஒரு பேரழிவு எனவும் இந்த அரசாங்கம் தொடர்ந்தும் யுத்த வெற்றி நிகழ்வுகளை முன்னெடுக்குமா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐம்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவின் தெற்கு நகரமான கன்யூனில் உள்ள பலஸ்தீனர்களை வெளியேறுமாறு அறிவித்ததை அடுத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்தாவிட்டால் அதற்கு எதிராக தீர்மான நடவடிக்கை எடுக்கப்படும் என கனடா, பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. அத்துடன் காசாவின் முற்றுகையிடப்பட்டுள்ள பகுதிகளுக்கான உதவிகளை வழங்குமாறு இஸ்ரேலை குறித்த நாடுகள் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவும் உக்ரைனும் போர் நிறுத்தம் மற்றும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை உடனடியாக ஆரம்பிக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் இடம்பெற்ற இரண்டு மணி நேர தொலைபேசி உரையாடலுக்கு பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையில் அமைதிக்கான பேச்சுவார்த்தையை நடத்தப்பட வேண்டும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்காலத்தில் ஒரு சாத்தியமான சமாதான ஒப்பந்தம் குறித்து உக்ரைனுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருப்பதாகவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.